Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் சதாசிவா கமிஷன் அமைக்கப்பட்டு அது எப்படி விசாரணை நடத்தியது, விசாரணையில் எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க, விசாரணையின் முடிவு என்ன ஆனது, சதாசிவா கமிஷன் எப்போது அறிக்கை வெளியானது, அந்த அறிக்கையில் யார் யாருக்கெல்லாம் பலன் கிடைச்சது, மீதி பலன் கிடைக்காதவங்களாம் எப்படி அடுத்து நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படிங்கிறதை பற்றி சதாசிவா கமிஷனுடைய வழிகாட்டுதல் என்னங்கிறத பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ராஜ்குமார் கடத்தப்பட்டு வீரப்பனோடு sathiyamangalam காட்டில் சிறை வைக்கப்பட்டிருந்த அந்த காலகட்டத்தில் தான் சதாசிவா கமிஷன் தன்னுடைய பூர்வாங்க வேலைகளை துவங்குவதற்கான ஒரு வாய்ப்பு அமைந்த நேரம். அந்த நேரத்தில் தான் கர்நாடக அரசு காவல்துறை அலுவலரான முத்துராஜா அப்படிங்கிற போட்ட மனுவை எதிர்த்து மனு தாக்கல் செஞ்சு சதாசிவா கமிஷன் விசாரணைக்கு உத்தரவு பிறப்பிக்குது. இது எல்லாமே தொடர்ந்து நடந்து 2007 வாக்கில் தான் சதாசிவா கமிஷனுடைய அறிக்கை வருது. இந்த இடைப்பட்ட காலத்தில் 2000ஆவது ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரையிலான ராஜ்குமார் கடத்தப்பட்டிருந்த அந்த காலகட்டத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே வீடியோவில் பேசியிருந்தேன். அது தொடர்ச்சியாக அடுத்த கட்டத்துக்கு வர முடியாத அளவுக்கு அது ஒரு நீதிமன்றத்தில் வழக்காக இருந்துகிட்டு இருக்கு. வழக்கை நம்ம எவ்வளோ வேகமாக நடத்துகிறோமோ அதுக்கான முயற்சிகள் நடத்திட்டு இருக்கோம். ஆனால் என் மேலே வழக்கு தொடுத்தவர் அந்த வழக்கு நகரக்கூடாதுங்கிற நோக்கத்தில் அதுக்கு ஏதாவது ஒரு முட்டுக்கட்டை போட்டு நிறுத்திக்கிட்டே இருக்கார். ஆனால் அந்த வழக்கு எப்படியும் சீக்கிரம் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம அதை பற்றி பேசலாம். அதுக்கு முன்னே ராஜகுமார் கடத்தலுடைய இறுதி கட்டத்திலிருந்து நம்ம தொடங்கலாம்னு நினைக்கிறேன். ராஜகுமார் கடத்தப்பட்டு விடுதலை ஆகிறதுக்கு ஒரு 3 நாளுக்கு முன்னால் தமிழ்நாடு விடுதலை படை அப்படிங்கிற அந்த அமைப்பை சேர்ந்த தோழர் செழியன் அப்படிங்கிற ஒருத்தரை என்னோட காட்டிலிருந்து வெளியில் அனுப்புகிறாரு. நானும் கொளத்தூர் மணியனும் போய் வீரப்பன் குழுவை பார்த்து பேசிட்டு வெளியில் வரும்போது தான் அந்த செழியன் எங்களோட வர்றாரு. எங்களோட வெளியில் வந்திருந்த செழியன் மீண்டும் ஒரு நாள் இரவு, அதாவது நாங்கள் வெளியில் வந்ததுக்கு அடுத்த 3வது நாள் காட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க, அதுக்கு பிறகு நம்ம பேசிக்குவோம் அப்படின்னு எங்கிட்ட வீரப்பன் சொல்லி அனுப்பியிருந்தார். ஆனால் நாங்கள் போகிறதுக்கு முன்பாகவே நடிகர் ராஜகுமாரை கொளத்தூர் மணியண்ணன் பழ நெடுமாறன் தலைமையில் போயிருந்த குழுவினரோடு வீரப்பன் வெளியில் அனுப்பி வச்சிடறாரு. nakkheeran பத்திரிகையின் சார்பாக கலந்துக்கிட்டு நாங்கள் யாரும் அந்த நிகழ்ச்சிக்கு போக முடியல. இந்த சூழலில் என்னோடு இருந்த செழியன் ஈரோடு மாவட்டம் முத்தூரில் நிருபர் பாலு அவருடைய நண்பர் ஒருத்தருடைய வீட்டில் தங்கியிருக்காரு. இந்த சூழல்லையே ராஜகுமார் வெளியில் வந்துட்டார். இந்த நேரத்தில் தோழர் மாறன் கொளத்தூர் மணியண்ணன் மூலமாக ஒரு செய்தி சொல்லி அனுப்பியிருக்காரு. நீங்கள் sivasubramaniam த்தை பார்த்து செழியனை அங்கேயே இருக்க சொல்லுங்கள், தமிழ்நாட்டிலேயே நம்ம ஊரில் இருக்க சொல்லுங்கள். சென்னையில் நாங்கள் வழக்கமாக ஒவ்வொரு தோழர்களும் வெளியில் எங்கேயாவது போய் ஒரு சிக்கலாக ஏற்பட்டால் நாங்கள் பிரிஞ்சு சந்திக்கிறதுக்கான ஒரு இணைப்பு இடம் இருக்குது, ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் இருக்குது. அது சென்னையில் அந்த இடம் வந்து தோழர் செழியனுக்கு தெரியும். அந்த இடத்துக்கு போக சொல்லுங்கள், இவர் அங்கே போய் இருக்கட்டும். ஒரு 2 நாள்களுக்கு பிறகு அங்கிருந்து எங்களுக்கு தொடர்பு வரும், மீண்டும் நாங்கள் அவரை உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுறோம். அது வரைக்கும் அவரை சென்னையிலேயே அந்த இடத்துல போய் அந்த நண்பரை பார்த்துட்டு அங்கே தங்கியிருக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. இந்த தகவலை நான் செழியன்கிட்ட சொல்லி அவருக்கு சென்னை போகிறதுக்கான ஒரு வழி செலவுக்கு 1000 ரூபா பணத்தை கொடுத்து அனுப்பிடுறேன். இந்த நிகழ்வுகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு வாரம் வரையிலும் வீரப்பன் அவர் ஏற்கனவே தங்கியிருந்த sathiyamangalam காட்டுகளில் தான் தங்கியிருக்காரு.
sathiyamangalam காட்டுக்குள்ளே குறிப்பாக சொல்ல போனால் புதுக்குய்யனூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊருக்கான பிரிவு பண்ணாரி sathiyamangalam சாலையிலேருந்து இடது பக்கம் உள்ளே போகும். அதிலிருந்து எதிர்பக்கம் வலது பக்கம் ஒரு 3 முதல் 4 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே தான் வீரப்பன் அந்த காலகட்டங்களில் இருக்கார். கிட்டத்தட்ட ராஜகுமார் கடத்தப்பட்டு ஒரு 40 நாள்களுக்கு பிறகு புதுப்பேர் கடவு காட்டுக்கு வந்த வீரப்பன் அந்த காட்டிலிருந்து புதுக்குய்யனூர் காடு, ராம்பயலூர் காடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 10 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளேயே தான் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காரு. மிக அடர்ந்த காட்டு பகுதியான அந்த இடத்துல அதிரடி படையினரும் நிறைய பேர் வெளியில் சீருடை இல்லாத சூழலை சுற்றிக்கிட்டு உளவு பிரிவு மூலமாக வீரப்பன் குழு எங்கே இருக்குது என்னங்கிற விவரத்தையெல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் 2 மாநில முதல்வர்களுடைய உத்தரவின்படி அதிரடிப்படை எந்த வேலையும் செய்ய முடியாத சூழல் தான் இருக்குது. பெரும்பாலான அதிரடிப்படையினுடைய அதிகாரிகளும் வீரர்களும் அவங்கவுங்க ஊருக்கு அல்லது வெவ்வேறு இடங்களுக்கு பிரித்து அனுப்பிட்டாங்க. அந்த பகுதியில் அதிகம் பேர் இல்லை, ரொம்ப குறைவான அதிரடிப்படை வீரர்கள் தான் தங்கி இருந்துட்டு உளவு வேலைகளை மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்க. ராஜகுமார் விடுதலையாகிறதுக்கு முன்பாகவே கர்நாடகாவை சேர்ந்த அப்துல் கரீம் அப்படிங்கிற ஒரு போலீஸ் டிஎஸ்பி டெல்லி உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கில் தமிழ்நாடு கர்நாடக அரசுகள் ரெண்டுமே வீரப்பனிடம் மண்டியிட்டு சரணடைந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குது. வீரப்பன் விடுதலை செய்ய சொல்லக்கூடிய கைதிகளை எல்லாமே, சிறைவாசிகள் எல்லாமே ரெண்டு அரசும் விடுதலை செய்யுது. வீரப்பன் வைக்கிற கோரிக்கைகளை எல்லாமே ரெண்டு மாநில அரசும் ஏற்றுக்கிட்டு நடக்குது. இது நீதிமன்ற நடைமுறைகளுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் எதிரானதுன்னு ஒரு வழக்கு தாக்கல் பண்ணார். இந்த வழக்கை கையில் எடுத்த உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த மொகபாத்ரா சவர்பால் அடங்கிய முதல் டிவிஷன் பெஞ்சு ஒரு கடுமையான உத்தரவை பிறப்பிக்குது. ரெண்டு மாநில அரசுக்கும் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. ரெண்டு மாநில அரசும் கொடுத்திருந்த விளக்கத்தை அவங்களால ஏற்றுக்க முடியல. ரெண்டு மாநில அரசும் முழுமையாக வீரப்பனை பிடிக்கிறதுக்கான ஆக்கப்பூர்வ வேலைகளை எதையுமே செய்யலை. மத்திய அரசினுடைய உதவியை நீங்கள் கேட்கவே இல்லை. ஏன் ஒரு சின்ன காட்டுப்பகுதிக்குள் இருக்கிற ஒரு குற்றவாளியை நீங்களால் ஏன் பிடிக்க முடியல அப்படின்னு கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறாங்க. காவல்துறை தரப்பில் சொன்ன சமாதானத்தை எதையுமே உச்சநீதிமன்றம் ஏற்றுக்காம ரெண்டு மாநில முதலமைச்சரும் சட்டத்தின்படி ஆட்சி செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா உங்களுடைய பதவியை விட்டு விலகி போங்கிற அளவுக்கு கடுமையாக கண்டனம் தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்தது. இதனால் ரெண்டு மாநில முதலமைச்சர்களுமே வீரப்பன் குழு மேலே ஒரு கடுமையான கோபத்தில் இருக்காங்க. ராஜகுமார் வெளியில் வந்ததுக்கு பிறகு அந்த கோபம் எல்லை கடந்து போகுது. ரெண்டு மாநில அதிகாரிகளுமே தங்களுடைய மாநில காவல்துறையினுடைய தலைவர்களோடு ஆலோசனை நடத்திட்டு ஒரு புது டீமை ஃபார்ம் பண்ணுறாங்க. தமிழ்நாடு அதிரடிப்படைக்கு ஏற்கனவே இருந்ததை காட்டிலும் ஒரு 200-300 போலீஸார் அதிகமாக வந்து சேர்றாங்க. புது அதிகாரிகளும் வர்றாங்க. அதே மாதிரி கர்நாடக காவல்துறைக்கும் ஒரு 500 போலீஸார் வர்றாங்க. ரெண்டு மாநில காவல்துறையும் ஒரு 2500 பேர் கொண்ட ஒரு படையை தயார் பண்ணிடுறாங்க. இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசு மீண்டும் மத்திய அரசினுடைய உதவியோடு சிஆர்பிஎஃப் படை வீரர்கள் ஒரு 1500 பேரை வர வைக்கிறாங்க. அதுக்கு தலைமை பொறுப்பேற்று வந்தவர் அப்போ சிஆர்பிஎஃப்னுடைய ஐஜியாக இருந்த விஜயகுமார், கே விஜயகுமார் தான் அதனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கார்.
இந்த டீம் கோவை விமான நிலையத்துக்கு வந்து இறங்குது. அடுத்து எங்கே போகிறதுங்கிறத பற்றி அவங்க முடிவெடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்திலேயே ரெண்டு மாநில அரசும் தன்னை பிடிக்கிறதுக்கான ஒரு பெரும் படையை திரட்டிக்கிட்டு இருக்குங்கிறதையும் வீரப்பன் உணர்ந்துக்கிறாரு. ராஜகுமார் விடுதலை செய்யப்பட்ட பிறகு நமக்கு பெரிய அளவில் தாக்குதல் வரும், ரெண்டு மாநில அரசுகளுக்கும் நம்ம அந்த அளவுக்கு தண்ணி காட்டியிருக்கோம், அதனுடைய எதிர்வினை பலமாக இருக்கும் அப்படிங்கிறத வீரப்பன் நினச்சிக்கிறாரு. அதனால் ரெண்டு மாநில அரசுக்கும் அல்வா கொடுத்துட்டு தன்னுடைய வழக்கமாக பயணிக்கிற காட்டை விட்டு வேற காட்டுக்கு போகிறதுக்கும் அவர் முடிவு பண்ணுறாரு. இதை பற்றி அவரோடு காட்டுக்குள்ளே பயணித்துட்டு இருக்கிற தமிழ்நாடு விடுதலை படை தோழர்கிட்ட பேசும்போது அதில் மாறன் ஒரு மாற்று கருத்து சொல்கிறாரு. நீங்கள் கிட்டத்தட்ட 15-20 ஆண்டுகளாக தொடர்ந்து பயணம் செஞ்சுட்டு இருக்கிற இந்த காட்டில் இருக்கிறதா நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். இந்த காட்டுக்குள்ளே ஊர் எங்கே இருக்குது, மக்கள் எந்த பக்கம் வருவாங்க, எந்த பக்கம் போவாங்க, அதிரடிப்படை எந்த பக்கம் எல்லாம் முகாம் போட்டு தங்கியிருக்காங்க, ஊருக்கும் பக்கத்தில் இருக்கிற நகரத்துக்குமான தொலைவு என்ன, அந்த ஊருக்கும் நகரத்துக்கும் போகக்கூடிய சாலை எந்த வழியாக போகுது, எந்த சாலையில் எவ்வளோ நேரம் போக்குவரத்து இருக்கும், எந்த நேரத்தில் போக்குவரத்து இருக்காது, நம்ம எவ்வளோ தூரம் அந்த சாலை வரைக்கும் போகலாம், வெளியில் போகிற மக்கள் எந்த நேரத்துக்கு உள்ளே வரலாம் அப்படிங்கிறத பற்றி முழுமையான தரவுகள் எல்லாமே நம்ம வழக்கமாக பயணம் பண்ணக்கூடிய காடாக இருந்தால் தான் நமக்கு சரியாக இருக்கும். புது காட்டுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற நிலவியல் அமைப்பை தெரிஞ்சு இந்த அடிப்படை தகவல் எல்லாமே எடுக்கிறதுக்கு நமக்கு பல மாதங்கள் போயிடும். அடுத்ததாக அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நமக்கு எவ்வளோ தூரம் நம்பிக்கையாக இருப்பாங்க, விசுவாசமாக இருப்பாங்க, உதவியாக இருப்பாங்கிறத பற்றி ஒரு உத்தரவாதம் இல்லை. ஆனால் ஏற்கனவே நீங்கள் பயணம் பண்ணியிருக்கிற காட்டுப்பகுதியில் யார் நம்பிக்கையானவர்கள், யாரை சந்திக்கலாங்கிறத பற்றி உங்களுக்கு நிறைய தரவுகள் தெரியும். அதனால் நம்ம ஏற்கனவே பயணித்த காடு தான் பாதுகாப்பானது, புது காட்டுக்கு போகிறது நமக்கு பாதுகாப்பாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வீரப்பன் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. இல்லை, போலீஸினுடைய தீவிரம் தேடுதல் இருக்கும், நம்மளை கடுமையாக தாக்குதல் நடத்துவாங்க, ஒரு பெரிய நெருக்கடியை எதிர்கொள்ள வேண்டி வரும். இந்த நேரத்தில் நம்ம இந்த காட்டில் இருக்கக்கூடாது, நான் இது வரைக்கும் போகாத புது காட்டுக்கு போயிட்டா அங்கே நம்மளை தேடி வர மாட்டாங்க, நம்ம வழக்கமாக இருக்கிற நெருக்கத்திலிருந்து கொஞ்சம் இயல்பாக இருந்துடலாம் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறாரு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பு வரை பொருளாதார வசதி குறைவாக இருந்த அந்த காலகட்டங்களில் வீரப்பன் தான் எடுக்கிற முடிவுகளை எல்லா தோழர்களோட கலந்து தான் முடிவெடுப்பார். ஆனால் இந்த காலகட்டத்தில் அவர்கிட்ட கொஞ்சம் பொருளாதார வசதி அதிகமாக இருந்தனால தன்னிச்சையாக முடிவெடுக்க ஆரம்பித்தார் அப்படிங்கிறதையும் தமிழ்நாடு விடுதலை படை அமைப்பை சேர்ந்த தோழர்கள் நினைவுபடுத்துகிறாங்க. இந்த நேரத்தில் தமிழ்நாடு மீட்பு படை அமைப்பை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு தோழரும் உள்ளே இருக்கார். இவர் இன்னொரு மாற்று வழியை சொல்கிறார். அதாவது வீரப்பன் இந்த காடு அவர் பயணிக்கின்ற இந்த காட்டு பகுதியிலேயே தொடர்ந்து பயணிச்சுட்டு இருந்தாருன்னா காலம் முழுவதுக்கும் அவர் சொல்லக்கூடிய வேலையைத்தான் நம்ம செஞ்சிட்டு இருக்கணும். நம்மளுடைய விருப்பப்படி வீரப்பன் நம்ம நினைக்கிற மாதிரி நடவடிக்கைக்கு உள்பட மாட்டார், அவர் விருப்பப்படி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கணும். இந்த இடத்துலேருந்து அப்படியே நகர்த்தி வேறு இடத்துக்கு கொண்டு போயிட்டு அதுக்கு பிறகு கொடைக்கானல் மலைப்பகுதி, அதுக்கு பின்னால் இருக்கிற மூணாறு காட்டுப்பகுதி, தென்காசி திருநெல்வேலி மாவட்ட காட்டுப்பகுதிகளுக்கு நம்ம அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு போயிட்டோம்னா அதுக்கு பிறகு நம்ம கட்டுப்பாட்டுக்கு வீரப்பன் வந்துடுவார். நம்ம எல்லாருமே முடிவெடுத்து எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிறது எல்லாரும் கலந்து பேசுறதுக்கான ஒரு சூழல் வரும். ஆனால் வீரப்பன் காட்டுக்குள்ளேயே இருக்க வரைக்கும் அவர் சொல்கிறது தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கணும், அவர் விருப்பப்படியே இப்போ இங்கிருந்து தெக்க நகர்த்தி கொண்டு போயிடுவோம் அப்படிங்கிறாரு. இதுவும் சரியானதா அப்படின்னு மாறன் தலைமையிலான தோழர்கள் முடிவு பண்ணதுக்கு பிறகு சரி எந்த பகுதிக்கு போகலான்னு கேட்குறாங்க. அப்போ வீரப்பன் சொன்னது கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி மற்றும் பில்லூர் காடுகளை ஒட்டி இருக்கிற கேரள காட்டு பகுதிக்கு போயிடுவோம். அந்த பகுதிக்கு நாங்கள் இது வரைக்கும் போனதில்லை, போலீஸார் அங்கே தேடி வரமாட்டாங்க, தேடி வந்தாலும் நம்ம கேரளா காட்டு வழியாக போந்து நீலகிரியினுடைய மேற்கு பக்கம் மசினகுடி காடு வழியாக மாயாறு காட்டுக்கு வந்துடலாம், அல்லது பில்லூர் காட்டு வழியாக மேட்டுப்பாளையம், வனபத்திரகாளியம்மன் கோவில், சிறுமுகை, காந்தவயல், பவானிசாகர் வழியாக நம்ம மாயாறு காட்டுக்கு வந்துடலாம். ஒன்றும் பெரிய சிரமம் இருக்காது. ஒரு 4 நாள் இந்த எல்லையை நம்ம கடந்து வந்துடலாம், அந்த காட்டுக்கு போயிடுவோம், அங்கே போலீஸ் நமக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு வீரப்பன் சொல்கிறாரு. சரி அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்ன தோழர்கள் மாறனை வெளியில் அனுப்புகிறாங்க. தோழர் மாறன் sathiyamangalam அதிரடிப்படை முகாம் இருக்கிற மன்னாரி மாரியம்மன் கோயிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் புதுக்கையனூர் பிரிவுங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து தான் பஸ் ஏறுறாரு. அங்கிருந்து கோவைக்கு போகிறாரு. கோவை மாவட்டத்துடைய மேற்கு எல்லையில் இருக்கிற பல காட்டுப்பகுதிகளையும் தடாகம், வெள்ளியங்கிரி மலை, பில்லூர் டேம் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு அந்த காடுகளை பார்த்துட்டு sathiyamangalam காடு மாதிரியே இதுவும் ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி தான், இங்கேயும் நம்ம வாழ முடியும், அதனால் அந்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிறதை பற்றி அடிப்படை தரவுகளை தெரிஞ்சுட்டு வந்து வீரப்பனோட சொல்கிறாரு. அதுக்கு பிறகு வீரப்பன் குழு அங்கிருந்து கிளம்ப முடிவு பண்ணுது. 2000ஆவது ஆண்டு டிசம்பர் மாதத்தினுடைய இறுதி வாரத்தில் அவங்க அங்கிருந்து கிளம்புறாங்க. இதுக்காக கடலூருக்கு போன தோழர் இனியன் அப்படிங்கிற ஒருத்தர் அங்கிருந்து ஒரு டெம்போ டிராவலர் வேனையும் ஒரு அம்பாசிடர் காரையும் வாடகைக்கு எடுத்துகிட்டு வர்றாரு. 2 வண்டியிலையும் இந்த குழு அந்த காட்டை விட்டு போகிறதா முடிவு பண்ணுறாங்க. அப்போது வீரப்பன் சொல்கிறாரு, வேண்டாம் நம்ம எல்லாரும் ஒன்றாவே சேர்ந்து போவோம், இருக்கிறது நம்ம ஒரு 11-12 பேர் தான் இருக்கோம், எதுக்கு 2 வண்டி தேவையில்லை அப்படிங்கிறாரு. இல்லை 2 வண்டியில் போகிறதான் சிறந்தது. கோவை நகரத்துக்குள்ளே கடுமையான போலீஸ் பாதுகாப்பு இருக்குது. ஏன்னா அந்த 1998ஆம் ஆண்டு இஸ்லாமிய அமைப்பினர் அப்படின்னு சந்தேகப்படக்கூடிய சிலர் குண்டு வச்சதில் ஒரு 55 இடங்களில் குண்டு வெடிச்சது. அந்த குண்டு வெடிப்புக்கு பிறகு கோவை ஒரு பதட்டமான சூழலே இருந்துகிட்டு இருந்தது. அப்போ ராஜகுமார் கடத்தப்பட்டிருந்த அந்த காலகட்டங்களில் கோவை நகரத்துக்குள்ளே போகிற அத்தனை வாகனங்களுமே ஏதாவது ஒரு இடத்துல சோதனைக்குள்ளாகும். பகல் நேரங்களில் போனால் அந்த வாகனங்கள் 3 முறை அல்லது 4 முறை வாகன சோதனைக்குள்ளாகக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அப்படி போனோம்னா நம்ம இந்த வண்டியில் ஒரு வண்டியில் போகும்போது எதிர்பாராத சிக்கலில் எல்லாரும் மாட்ட வேண்டிய சூழல் வரும். அதனால் நமக்கு பைலட்டாக ஒரு வண்டி போகட்டும், அந்த வண்டியை பின்தொடர்ந்து நம்ம ஒரு வண்டியில் போகலாம் அப்படின்னு மாறன் உள்ளிட்ட தோழர்களும் சொல்கிறாங்க. சரின்னு வேண்டாம் வெறுப்பா வீரப்பன் அதை ஏற்றுக்கிறாரு. அந்த அடிப்படையில் ஒரு டெம்போ டிராவலர் வேனில் வீரப்பன், சேத்துக்குடி கோவிந்தன், சந்திரகவுடா, ஆலப்பாக்கம் முருகேசன், மாறன், கிருஷ்ணமூர்த்தி, அன்றில், தமிழ், ஏழுமலை அப்படிங்கிற இந்த டீம் உள்ளிட்ட ஒரு 10 பேர் இருக்காங்க. அவங்க ஒரு வண்டியில் ஏறிக்கிறாங்க. இவங்க பயணம் செய்யக்கூடிய வண்டி சபரிமலைக்கு போகக்கூடிய, சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு போகக்கூடிய பக்தர்கள் மாதிரியான கருப்பு உடை, காவி உடை போட்டு வண்டியினுடைய வெளிப்பக்கம் முழுக்க மாலைகள் தொங்க போட்டு பூ மாலையெல்லாம் போட்டு இருமுடி கட்டி பயணம் போகிற மாதிரியான ஒரு தோட்டத்தில் அந்த டெம்போ டிராவலர் வேன் வருது. அதுக்கு முன்னால் இனியன் மட்டும் போகக்கூடிய வகையில் ஒரு அம்பாசிடர் கார் வருது. அந்த காரில் வாக்கி டாக்கி வச்சுருக்கிறாங்க. ரெண்டு டீமுமே ஆளுக்கு ஒரு வாக்கி டாக்கி வச்சுருக்காங்க. இந்த வாக்கி டாக்கி ராஜ்குமார் விடுதலை செய்யறதுக்கு சில நாளுக்கு முன்னால் பெங்களூர்லேருந்து வந்திருந்த சில தோழர்கள் வீரப்பன் குழு கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்துருந்த அந்த கென்வுட் வாக்கி டாக்கி இவங்க கையில் இருக்குது. முன்னால் போகிற காரில் இருக்கக்கூடிய இனியன்கிட்ட ஒரு வாக்கி இருக்கும். அதனுடைய ரிசீவர் பின்னால் வரக்கூடிய டெம்போ டிராவலர் வேன்லேருந்து கிருஷ்ணமூர்த்தி இருக்கும். இவங்க ரெண்டு பேர் தான் செய்தி பரிமாற்றத்தை மையமாக வச்சு பயணிக்கிறவங்களா இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த ரெண்டு டீமும் புதுக்குய்யனூர் காட்டிலிருந்து இரவு ஒரு 1:30 மணிக்கு கிளம்புறாங்க. அங்கிருந்து கிளம்புன இந்த டீம் sathiyamangalam, புளியம்பட்டி, அன்னூர், கோவை போயிட்டு கோவையிலிருந்து வெள்ளியங்கிரி மலைப்பகுதிக்கு போகிறதா திட்டம் போட்டு போகிறாங்க. இந்த பகுதியில் இந்த வண்டியில் போன யாருமே அதிகம் பயணித்த அனுபவம் இல்லாதவங்க. இருந்தாலும் அவங்களுடைய அந்த அனுமானத்தின் அடிப்படையிலான வழியினுடைய பாதை வழியாகவே sathiyamangalam, புளியம்பட்டி எல்லாம் கடந்து போயிட்டுருக்காங்க. அப்படி போகும்போது முன்னால் போன இனியன் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் முன்னால் காரில் போயிட்டுருப்பார். வழியில் இந்த காவல் நிலையம் இருக்குது, இந்த ஊர் இருக்குது, இந்த ஊருக்கு போயிட்டேன், இந்த வழி வரைக்கும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தைரியமாக வாங்க, பின்தொடர்ந்து வாங்க அப்படிங்கிற செய்திகளை சொல்லிகிட்டே போகிறாரு. பின்னால் வண்டியில் இருந்த கிருஷ்ணமூர்த்தி இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவர் வண்டியை டிரைவர் ஓட்ட சொல்லி போயிட்டே இருக்காங்க. வீரப்பன் அந்த நேரத்தில் மீசையை எடுத்துட்டு ஒரு சின்ன மீசையை மட்டும் வச்சுக்க, மெல்லிய மீசையை வச்சுக்க, இந்த பெரிய அடையாளமாக இருக்கிற முறுக்கு மீசை வேணாம் அப்படின்னு ஆளப்பாக்க முருகன் சொல்லியிருக்காரு. முதல்ல வீரப்பனும் மீசையை எடுக்கிறதுக்கு ஒத்துக்கிறாரு. ஆனால் கடைசி நேரத்தில் மீசையை எடுக்கலை, அது என்னோட எனக்கு இருக்கிற ஒரு அடையாளம், நான் உயிரோடு இருக்க வரைக்கும் அந்த மீசை இருக்கணும், மீசை இல்லாமல் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி, வேறு வழியே இல்லாமல் ஒரு மங்கி குல்லாவை மட்டும் அந்த மூக்கு வரைக்கும் மறைச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய குல்லாவை அவருடைய மீசையை வெளியில் தெரியாதபடியான ஒரு தோட்டத்தில் வச்சு வேனுக்குள்ளே எல்லாரையும் உட்கார வச்சு அந்த வண்டியில் போயிட்டுருக்காங்க. புளியம்பட்டி அதுக்கடுத்து அன்னூர் நகரத்தினுடைய எல்லை போக வரைக்கும் முன்னால் போன கார் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருக்குது. பின்னால் இவங்களும் போயிட்டுருக்காங்க. இப்படி அவங்க ரெண்டு வண்டியில் போகலாம் அப்படின்னு முடிவு எடுக்கும்போதே வீரப்பன் அதை வேணாங்கிறார். ஏன்னா எல்லாரும் ஒரே வண்டியில் போவோம், ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட ஒருத்தரோட ஒருத்தர் கலந்து பேசி உடனடியாக ஒரு முடிவு எடுக்கிற வசதியாக இருக்கும். ரெண்டு வண்டியில் போனோம்னா நமக்கு சிக்கல், முன்னால் வண்டிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆனாலும் பின்னால் வண்டியில் போகிறவங்களுக்கு தெரிஞ்சுக்காது. பின்னால் வண்டியில் சிக்கல் ஆனால் முன்னால் வண்டியில் இருக்கிறவங்க போயே போயிடுவாங்க. எந்த விதத்துலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்ய முடியாமல் போயிடும். சேர்ந்து போகிறது தான் நல்லதுங்கிறாரு. ஆனால் அமைப்பை சேர்ந்த தோழர்கள் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. 1000 ஆடுகள் கூட்டிகிட்டு ஒரு சிங்கம் சண்டைக்கு போனால் அந்த சிங்கம் தான் வெற்றி பெறும். அதே மாதிரி 1000 சிங்கங்களை கூட்டிகிட்டு ஒரு ஆடு சண்டைக்கு போச்சுன்னா ஆட்டினுடைய அணி தோற்று போயிடும். ஒரு அணிக்கு தலைமை தான் முக்கியம். அதனால் நாங்கள் தலைமை பண்போடு தான் நடந்துக்குவோம், ரெண்டு வண்டியில் போகிறது தான் சரியாக இருக்கிறாங்க. சரின்னு ஒரு இடத்துல வீரப்பனும் அதுக்கு ஒத்துக்கிறார், போங்க அப்படின்றாரு. அப்படி தான் இப்போ ரெண்டு வண்டியில் போயிட்டுருக்காங்க. அன்னூர் நகரத்தினுடைய எல்லை வரைக்கும் ரெண்டு வண்டியும் அந்த ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் ஒன்றுக்கு பின்னால் ஒன்று போயிட்டுருக்குது. அன்னூர் நகரத்துக்குள்ளே நுழைஞ்சதுக்கு பிறகு தான் ஒரு சிக்கல் ஆரம்பிக்குது. என்ன பார்த்தீங்கன்னா, ஆங்கில எழுத்துல ஒய் வடிவம் மாதிரி ஒரு ரோடு சந்திப்பு வரும் அன்னூர் நகரத்தினுடைய வடக்கு பக்கத்தில். இந்த சந்திப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒய் அப்படிங்கிற இந்த கீழ்ப்பக்கத்திலிருந்து sathiyamangalam த்திலிருந்து போனவங்க இடது பக்கமாக போனாங்கன்னா இந்த பாதை அவினாசிக்கு போயிடும். வலது பக்கம் போகக்கூடிய பாதை அன்னூர் நகரத்துக்குள்ளே போய் நேராக அப்படியே கோயம்புத்தூருக்கு போகும். இந்த ஒய்யிலிருந்து இன்னொரு 200 மீட்டர் தூரம் தாண்டினோடனே மீண்டும் ஒரு ஒய் கட்டிங் வரும். அதில் வலது பக்கம் போகக்கூடிய பாதை மேட்டுப்பாளையத்துக்கு போகும், இடது பக்கம் போகக்கூடிய பாதை கோவை நகரத்துக்கு போகும். உள்ளூரை சேர்ந்த மக்களை தவிர வெளியூர்லேருந்து யார் வந்தாலும் இந்த இடத்துல ஒரு சின்ன குழப்பம் ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு குழப்பமான நில அமைப்பு அந்த இடத்துல இருக்குது. இந்த இடம் வரைக்கும் போகும்போது எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த ஒய் அமைப்புக்குள்ளே உள்ளே வந்த தோழர் இனியன் வலது பக்கம் கோவை நகரத்துக்கு போகிற பாதையை விட்டுட்டு இடது பக்கம் அவினாசி போகிற பாதையில் வண்டியை விட்டுறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க ஓவர், ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க ஓவர்னே போயிட்டுருக்காரு. கிட்டத்தட்ட அன்னூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் போக வரைக்கும் பாக்கி ரெண்டுக்கும் இடையிலான அந்த ஃப்ரீக்வன்சிங் தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை ஓவர்னு அவர் போயிடுறாரு அவினாசி பக்கம். ரெண்டாவதாக வந்துக்கிட்டு இருந்த மாறன் வீரப்பன் சேத்துக்குடி கோவிந்தன் வந்த இந்த டெம்போ டிராவலர் வண்டி சரியான பாதை கோவை போகிற பாதையில் நேராக போயிடுறாங்க. இவங்களும் அந்த மைக்கில் வரக்கூடிய வாக்கி டாக்கியில் வரக்கூடிய செய்தியை கேட்டுட்டு கோவை ரோட்டில் போயிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் வெவ்வேறு இடங்களுக்கு போயிட்டாங்க. இந்த காலகட்டத்தில் மாறன்கிட்டையும் ஒரு செல்ஃபோன் இருக்குது, இனியன்கிட்டையும் ஒரு செல்ஃபோன் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல அவங்களுக்கான நெட்வொர்க் கிடைக்காது. 2000வது ஆண்டினுடைய இறுதி கட்டம் அந்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாடு முழுக்க செல்ஃபோன் கோபுரங்கள் அமைக்கும் வேலை நடக்குது. அந்த காலகட்டத்தில் மாவட்ட தலைநகரங்கள் அல்லது மிக முக்கியமான நகரங்களில் மட்டும்தான் செல்ஃபோன் சேவை இருக்குது. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஈரோட்டில் ஒரு டவர், கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு டவர், அவ்வளோதான் இருக்கும். கோவையை பொறுத்த வரைக்கும் கோவையில் ஒரு டவர், அவினாசி ஒன்று, மேட்டுப்பாளையம் ஒன்று, இவ்வளோதான். பொள்ளாச்சி, இந்த 4 இடத்துல தான் இருக்குது. மற்ற இடங்களில் அவ்வளோவா டவர் அமைக்கப்படாத அந்த கட்டம். அப்போ அன்னூர் பகுதியில் செல்ஃபோன் டவர் இல்லாதனால இவங்க ரெண்டு பேரும் செல்ஃபோனில் பேசிக்க முடியல, ஒயர்லெஸில் மட்டுமே பேசிட்டு போயிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு போனதுக்கு பிறகு வாக்கி டாக்கியினுடைய தொடர்பு டர் டொர் டொர் அப்படின்ட்டு கட்டாகி போயிடுது. விடிய காலை ஒரு 3 மணிக்கு மாறன் வீரப்பன் தலைமையிலான டீம் கோயம்புத்தூர் நகரத்துக்குள்ளே போயிடுறாங்க. இனியன் அந்த காரு அவினாசி போயிடுது. அவினாசி போனவர் மீண்டும் கோவை போனவங்களை தொடர்பு எடுக்க முடியாத ஒரு சிக்கல் வந்துடுது. கோவை நகரத்துக்குள்ளே விடிய காலை 2:30-3 மணிக்கு போன வீரப்பன் குழுவினர் எங்கே போகிறது எந்த பக்கம் போகிறதுங்கிறத அவங்களால சரியாக அனுமானிக்க முடியல. அதுக்கு பிறகு பல இடங்களில் சுற்றி தெரிஞ்சதுக்கு பிறகு விடிய காலை ஒரு 5 மணிக்கு தேநீர் கடைகள் திறந்ததுக்கு பிறகு அங்கே விசாரிக்கிறாங்க வெள்ளியங்கிரி மலைக்கு போகிறதுக்கான வழியை. அவங்க சொன்ன அடிப்படையில் விடிய காலை 6 மணி அளவில் வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்துக்கு போய் சேர்ந்துடுறாங்க. ஈசா யோகா மையத்துக்கு போகிற பாதையினுடைய இடது பக்கம் வண்டியை நிறுத்திட்டு அங்கிருந்து இறங்கி வெள்ளியங்கிரி மலை போகிற பாதையில் நடந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேர பயணத்துக்கு பிறகு பாதுகாப்பான காட்டு பகுதிக்கு போயிடுறாங்க. வீரப்பன் குழு sathiyamangalam காட்டிலிருந்து ஐயப்ப பக்தர்கள் வேடத்திலேயே வெள்ளியங்கிரி மலைக்கு போய் சேர்ந்துடுறாங்க. ஆனால் இந்த தகவல் தமிழ்நாடு அதிரடிப்படைக்கு துளியும் தெரியாது.
இப்போ வழி தவறி அவினாசிக்கு போன இனியனை போலீஸார் தூக்குறாங்க. வீரப்பன் குழு sathiyamangalam காட்டிலிருந்து கோயம்புத்தூருக்கு காட்டுக்கு போன தகவல் தெரிஞ்சுக்குது. இதனால தான் வீரப்பன் தன்னுடைய வாழ்நாளில் இறுதி கட்டத்தை நெருங்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள்ளாகிறாரு. அடுத்து எப்படி தாக்குதல் நடந்தது, எப்படி போலீஸ் பிடிக்க வந்தாங்க, வீரப்பன் எப்படி அங்கிருந்து தப்பினார் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.